Rainbow three six zero அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow three six zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் வந்து இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விஸ்வாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். நீங்கள் அதை வச்சு அதை அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து லக்ன பலனுக்குள்ளே போவோம். மேச லக்ன அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் வந்து மிகவும் சிறப்பான முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாகவே கூறலாம். முயற்சி சாணத்தோட சுயசாரத்தில் குரு நகர்வதால் அந்த யோகக்காரன் குருவும் செவ்வாய் சந்திரனோட இருப்பு உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பான பலன்களையே தரும். சிலருக்கு வீடு வாங்கும் நல் யோகம் உண்டு. மனம் வச்சிருந்துருப்பாங்க, எப்போ கட்டலாம் என்னன்னு முயற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க சொந்த மனையில் தனி வீடு கட்டுறதுக்கு மனை கோலும் நல்ல மாதமாகும். சில பேர் கட்டின வீடு வாங்குவாங்க, அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே இருக்கிற சொந்த வீடு, பழைய வீட்டில் இருக்கிறவங்க பழைய வீட்டுக்கு மராமத்து வேலையெல்லாம் செஞ்சு, அதாவது இப்போ காலத்துக்கு ஏற்ப குடும்ப சூழலுக்கு ஏற்ப சில விஷயங்களை அப்டேட் பண்ணுற மாதிரி வீட்டை அப்டேட் செய்யக்கூடிய சிறந்த வாய்ப்புகள் அமையும். சிலர் புதிய வாகனங்கள் வாங்கும் நல் வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர் முதலீடு பண்ணி கூட்டு வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அமையும்.
ஒரு சிலருக்கு வந்து ராகுக்கு வீடு கொடுத்த சனீஸ்வரன் வந்து வெளிநாட்டு ராசியில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டமாக திடீர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அந்த பயணத்தினால அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவார்கள். கோச்சாரத்தில் குருவுக்கு பத்தில் சனீஸ்வரன் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான அடித்தளம் அமைக்கும் சிறப்பான மாதமாகும். ஒரு சிலருக்கு குரு செவ்வாய் தொடர்பு இருக்கிறதுனால அவார்டு, ரிவார்டு, இன்சென்டிவ், அதாவது ஊக்கத்தொகையெல்லாம் பெறக்கூடிய நல் வாய்ப்புகள் அமையும். பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருந்த நெடுநாளைய நோய் தீரும் வாய்ப்பு சிலருக்கு உண்டு. உத்தியோகஸ்தானமாகிய புதன் வீட்டில் சூரியனோடு புதன் அமர்ந்து லாபாதிபதி சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும் நல்வாய்ப்புகள் சிலருக்கு அமையும். மொத்தத்தில் மேச லக்னக்காரங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.